காளத்திமடம் ஸ்ரீ நொச்சியடி சுடலை மாடன் சுவாமி கோவில் கொடை விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே காளத்திமடத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நொச்சியடி சுடலை மாடன் சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் கொடை விழா கடந்த 10ஆம் தேதி மாலை தொடங்கியது. முதல் நாள் நிகழ்வாக காரையாறு ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் கோவிலில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இரவு இன்னிசை கச்சேரி, இரவு சாம பூஜையும் நடைபெற்றது. இரண்டாவது நாள் நிகழ்வாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதைத் தொடர்ந்து திருக்கண்ணன் குழுவினர் மகுட ஆட்டமும் சாமி ஊர் விளையாடி வரும் நிகழ்வும் நடைபெற்றது. மதியம் 12 மணியளவில் சிறப்பு பூஜையும் மாபெரும் அறுசுவை அன்னதானமும் நடைபெற்றது. இரவு நேமிதம் எடுத்து வருதல் நிகழ்வும், நள்ளிரவு 12 மணியளவில் சாம பூஜையும் தீபாராதனை, வில்லிசை, மகுட ஆட்டமும் நடைபெற்றது.
முதலை செல்வமானது வேண்டும் அல்லவா?
தொட்டிலிட்டு ரோரா.
அழகாக.
கொடை விழாவின் நிறைவாக 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை பெண்கள் பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மதியம் 1 மணி பூஜையுடன் கொடை விழா நிறைவடைந்தது. இதற்கான ஏற்பாடுகளை காளத்திமடம் ஸ்ரீ நொச்சியடி சுடலைமாடன் சுவாமி கோவில் நிர்வாகத்தினர், ஊர் மக்கள் செய்திருந்தனர்.